Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்குமே காரணம் நவக்கிரகங்கள் தான். அதுலேயும் நவக்கிரகங்கள் ஒரு சில நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கரமாக செயல்படும் போது குறிப்பிட்ட சில விஷயங்களானது பயங்கரமாக வானத்தில் நடக்கும். அந்த விஷயங்களுக்கு வந்து கிரகணம் என்று பெயர். அந்த வகையில் இப்போ கிரகணமானது நடக்க போகுது. இந்த கிரகணத்தினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அப்படி தலைவிதி மாறுவதை அந்தந்த ராசி தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கிரகணத்துடைய தாக்கத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஆல்ரெடி மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிகளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் மிதுனத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய கடக ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கடக ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி கிரகணம் நடக்கிறதுடைய தாக்கங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட்டு என்ன கிரகணம் நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணமானது நடக்க போகுது. இந்த 2024 நடக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணம் எதிர்மறை தாக்கமானது எல்லா ராசிக்காரங்களுக்குமே இருக்குது. மிகவும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுமே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் என்று குறிப்பிடப்படுது. 2024 இந்த ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணமானது அக்டோபர் 2ஆம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கு. இதன் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அசுப தாக்கங்கள் ஏற்படும். யார் ஆபத்துகளையும் தேவையற்ற செலவுகளையும் சந்திக்கிருக்கிறாங்க என்பதை அவங்கவுங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே என்ன மாதிரியான விளைவு ஏற்படும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். மேலும் 2024 ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணம் அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு நிகழ இருக்கு. இது எங்கு நிகழுதுன்னா கன்னி ராசியில சூரியன், சந்திரன், கேது கிரகங்களுடைய அமைப்பால் ஏற்படக்கூடிய சூரிய கிரகணம். இது உங்க ராசிகளுக்கு கெடுபலனை தருமா என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போறீங்க. மேலும் சூரியனுக்கும் பூமிக்கு இடையே சந்திரன் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சூரியனை சந்திரன் மறைப்பதன் காரணமாக இந்த சூரிய கிரகணமானது ஏற்படுது. மேலும் இந்த சூரிய கிரகணத்தை வந்து வட அமெரிக்கா, தென் அமெரிக்கான பெரும்பாலான பகுதிகளிலும், பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக், அட்டாண்டிகா பகுதிகளில் இந்த சூரிய கிரகணத்தை பார்க்க முடியும். மேலும் இந்திய நேரப்படி அக்டோபர் 2ஆம் தேதி இரவு 9:12 மணிக்கு கிரகணம் தொடங்கி அக்டோபர் 3ஆம் தேதி நள்ளிரவு 3:17 மணிக்கு நிறைவடைகிறது. இந்த கிரகணத்துடைய உச்சநிலை நள்ளிரவு 12:15 மணிக்கு ஏற்படுகிறது. இந்திய நேரப்படி இந்த சூரிய கிரகணம் இரவு நேரத்தில் ஏற்படுவதனால இந்தியாவில் இந்த கிரகணத்தை காண முடியாது. மேலும் இந்த சூரிய கிரகண நிகழ்வானது கன்னிராசியில் உள்ள சந்திரனை அதிபதியாக கொண்ட அஸ்த நட்சத்திரத்தில் நிகழ இருக்கு. மேலும் இதனால் அஸ்தம், ரோகிணி, திருவோணம் ஆகிய நட்சத்திரத்தில் சேர்ந்தவர்களும் கன்னி, சிம்மம், துலா ஆகிய ராசிக்காரங்களும் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். இவ்வளோ நேரம் கிரகணம் நடக்கிறத பற்றி ஃபுல் டீட்டெயிலை பார்த்துட்டோம். இப்போ இந்த கிரகணத்தினால உங்களோட ராசிக்கு, அதாவது கடக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
கடகராசிக்காரங்களுக்கு நட்சத்திர வாரியாகவே ஷேர் பண்ணுறேன். கடகராசிக்காரங்க ஃபர்ஸ்ட் புனர்பூஷம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த கிரகணத்தினால என்ன தாக்கம் ஏற்படுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தெளிவான சிந்தனை கொண்ட உங்களுக்கு இந்த சூரிய கிரகணமானது பொன்னான கிரகணமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய நட்சத்திரநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறதுனால தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு லாபங்களானது அதிகரிக்கும். உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் அத்தனையுமே வந்து நிறைவேற ஆரம்பிக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அத்தனையுமே வந்து உங்களுக்கு வெற்றியாகும். அரசியல்வாதிகள் உங்களுக்கு செல்வாக்கானது உயரும். சமூகத்தில் உங்களுக்குன்னு அந்தஸ்தானது மேம்படும். தெய்வ அருளால் உங்கள் வாழ்க்கை வளமாக மாறும். பிள்ளைகளால் ஆதாயமானது உங்களுக்கு உண்டாகும். கௌரவம் பெருமை என்ற நிலை ஏற்படும். பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வருவது சக்சஸ் ஆகும். பிரிந்து சென்ற நண்பர்கள் தேடி வந்து உதவி செய்கின்ற நிலை உருவாகும். புதனுடைய சஞ்சாரம் சிறப்பாக இருக்கிறதுனால மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். கடனாக கேட்ட பணம் கையில் கிடைக்கும். வரவு பல வகையில் அதிகரிக்கும். உறவினர்களுடைய வகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். நெருக்கடி விலகும். கணவன் மனைவியிடையே ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட வழக்கு சாதகமாக அமையும். பதவி உயர்வில் இருந்த தடைகள் விலகும். எதிர்பார்த்த இடமாற்றமானது கிடைக்கும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி கொள்ளக்கூடியதாக இந்த கிரகணமானது உங்கள் நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். ஸோ கடகராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் இந்த கிரகணத்தில் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு கடகராசி பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நட்சத்திரக்காரங்க கடகராசிக்காரங்க இந்த கிரகணத்தில் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நினைத்த வேலையை முடிப்பதில் உறுதி கொண்டவர்களாக இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா தான் இந்த கிரகணத்தினால யோகமானது உங்களுக்கு அமையும். முயற்சி சாதகமான மூன்றாவது ஸ்தானத்தில் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் கேதுவினால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய வேலைகள் அத்தனையிலுமே வந்து லாபமானது ஏற்பட்டு முடியும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளானது விலகும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி வந்து உங்களுக்கு கிடைக்கும். இத்தனை நாட்களும் தடைப்பட்டு வந்த வேலை விறுவிறுவென நடக்கும். தொழில் தொடங்குவதற்கு மேற்கொண்ட முயற்சிகள் அத்தனையுமே வெற்றியாகும். வழக்கு விவகாரம் முடிவுக்கு வரும். அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு புதிய பொறுப்பு பதவி என ஒரு சிலருக்கு கிடைக்கும். லாபகுருவால் உங்களுக்கு தேவையான வருவாய் வந்து வரும். தொழில் வியாபாரம் லாபத்தை நோக்கி செல்லும். இருந்தாலும் விரயஸ்தானத்தில் ஜீவனாதிபதி செவ்வாய் சஞ்சாரம் செய்யறதுனால வரவு செலவுகளில் கவனம் இருக்கிறது நல்லது.
அப்புறம் புதியனவற்றில் முதலீடு செய்வதற்கு முன் நன்றாக தெரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்பவர்கள் ஒவ்வொன்றையும் உங்களுடைய நேரடி பார்வையில் செய்யறது அவசியம். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமையானது உண்டாகும். மணமாலை சூடக்கூடிய நேரம் கணிந்து வரும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். சுக்கிரனுடைய சஞ்சார நிலைகளால் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால எதிர்பார்த்த வரவு வரும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீங்க. மாணவர்களுக்கு கூட படிப்பில் ஏற்பட்ட தடை விலகும். அப்போ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகணம் நடக்கிறதுனால இந்த மாதிரியான தாக்கம் ஏற்படும். அப்புறம் கடகராசி ஆயுள நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஆயுள்ய பிறந்தவங்களுக்கு வழிகாட்டியாக வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த கிரகணமானது நன்மையாக இருக்குங்க. உங்கள் நட்சத்திரநாதன் புதன் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால எதிர்பார்த்த முன்னேற்றத்தை உங்களால் அடைய முடியும். கேட்ட பணம் கைக்கு வரும். புதிய சொத்து வாங்கக்கூடிய முயற்சி எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். ஒரு சிலர் வீடு கட்டக்கூடிய வேலையில இறங்குவீங்க. மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். தொழிலில் இருந்த தடை விலக ஆரம்பிக்கும். உற்பத்தியானது அதிகரிக்கும். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. குரு சூரியன் கேதுவால் உங்கள் கனவுகள் எல்லாமே வந்து நிறைவேறும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமையும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுடைய நிலை உயரும். கோரிக்கைகள் வெற்றியாகும். எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும். அரசு வழியில தடைப்பட்டு வந்த வேலை இந்த டைம் நிறைவேறும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்தவர்களுக்கு நல்ல தாள்கள் கிடைக்கும். திருமணத்திற்காக மேற்கொண்ட முயற்சி வெற்றியாகும். நண்பர்களால் ஆதாயம் அதிகரிக்கும். செய்து வரக்கூடிய தொழில் முன்னேற்றம் அடையும். வருமானம் உயரும். ஸோ உங்கள் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதிரி கிரகணத்தினால மாற்றம் ஏற்படும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ கடகராசிக்காரங்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்குமே என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை கடகராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இதற்கேற்ப நடந்து பலனடைஞ்சுக்குங்க. இந்த டைம் உங்களுக்கு பொதுவாக கிரகணத்தில் எந்த ஒரு பெரிய பாதிப்பும் ஏற்படாது, நார்மலாகவே உங்களுக்கு இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, திருவலங்காடு வரண்டேஸ்வரரை வழிபாடு செய்து வந்தீங்கன்னா வழக்கு விலகும், வாழ்வில் வளம் உண்டாகும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் கடகராசிக்காரங்க செய்திடுங்க. ஸோ கடகராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே இந்த சூரிய கிரகணமானது அதிர்ஷ்டமாக அமைஞ்சிருக்கு.
ஸோ எதுக்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இந்த ஒரு முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுவும் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸ்களுமே உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடைய முடியும். ஸோ மறக்காமல் அதை வந்து பண்ணிடுங்க. இதே போல் நெக்ஸ்ட்டு சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன தாள்கள் அப்படிங்கிற புதிய வீடியோவில் வந்து மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.